ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் விஷய கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. இருபத்தி இரண்டாம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசின்னு சொல்றோம். எப்படி ஒரு லாப என்ன நோக்கம் அதிகமா கும்பத்துக்கிட்ட இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. கும்பராசிட்ட பிடிச்ச விஷயமே இதான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியில சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணுங்கிற ஆசை இருக்கும். பிரம்மாண்டமா கற்பனை பண்ணுவாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா கும்பராசி தாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிடர் எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். இப்ப அந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், தயவு செய்து இந்த ஒரு பலனை ஒரு பொது பலனாடுங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாசத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாத்துங்க பாருங்க. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது. இந்த மாசத்துல மட்டும் இந்த நாலு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது ஒரு சில பேருக்கு ஒரு சில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சேஞ்ச் பண்ணி விட்டுரும். அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி மாறும்போது கண்டிப்பா பலன்கள் மாறுபடும்.
அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, மிதுன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம். எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம், செவ்வாயும் புதனும் சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுல நாலு கிரக பயிற்சி எப்பமா பயிற்சி ஆறாரு? ஃபர்ஸ்ட் பயிற்சியே பாத்தீங்கன்னா முதல் பயிற்சி சுக்கிர பகவான் தான். அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல பயிற்சியை உங்க ராசியை டைரக்டா பார்ப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல சூரிய பகவான் பயிற்சி ஆவார். எப்படி பதினேழு அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சி ஆவார். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சி ஆகி பத்தாம் இடத்துக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி அவரும் பத்தாம் இடத்துக்கு வருவார். சாரி, உங்களுக்கு சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு வருவார். எப்பனா கரெக்டா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். இதுல என்ன ஒரு சேஞ்சுன்னா, உங்க ராசிலேயே பாருங்க சனி பகவான் இருக்காரு. ஆனா சனியும் குருவோட சாரத்துல நிக்கிறார். எப்படி? சாரி, உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல பாருங்க சனி பகவான் இருக்காரு, அவரும் குருவோட சாரத்துல இருக்காரு. நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை, நல்ல ஒரு அனுகூலமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். ராசியில ராகு வேற, உங்களுக்கு ஏழாம் இடத்துல கேது சுக்கிரன் இணைவு வேற. இது எல்லாமே பாருங்க ஒரு சேஞ்சை கண்டிப்பா கொடுக்க பார்க்கும். உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு காலமாக கண்டிப்பா உங்களுக்கு மாறும். என்ன காரணம்னா ஒண்ணும் இல்லை, இதுக்கு முன்னாடி சனி பகவான் வந்து சுயசாரம் வாங்கி உத்தராடத்தில போனாரு. இப்ப நல்ல ஒரு பலமா இருக்கு. அது இல்லாம ராகு பகவானும் சுயசாரம் வாங்கி போறாரு. குருவுடைய பார்வை உங்களுக்கு படுத்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல பாருங்க உங்களுக்கு நிறைய கிரகங்கள் சேர்ந்துருக்கு பாருங்க. செவ்வாய் புதன் அப்புறம் சூரிய பகவானும் இணைகிறாரு. இது சரியான யோகம். உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும் லைஃப். கரெக்டா அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா இவங்களுக்கு ஏழரை சனியில பாத சனியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? உங்களுடைய பேச்சுத்தன்மையில ஒரு சில தடையை கொடுப்பார். ஒண்ணு, குடும்பத்துல இடத்துல பூமியில இல்ல குடும்பத்துல ஒரு கலகங்கள், வருமான பொருளாதாரத்துல கொஞ்சம் டைட்டா இறுக்கி பிடிப்பார். ரெண்டு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியாலும் சரி படிப்பு கல்வியை கொஞ்சம் மந்தமான தன்மையை கொடுப்பார். மூணு, ஆஹ் வயசானவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உடல் உபாதையை ஒரு சில பேருக்கு ஒரு நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பார். இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு வேலை சரியா இல்லை, உத்தியோகம் சரியில்லை, எனக்கு ஒரு ரெண்டு மாசமா நல்ல வேலை இல்லை, வேலை சரியில்லாம இருக்கு, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம் பாக்குறேன் முடியல, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கும். கண்டிப்பா நண்பர்கள் எதிரியா இல்ல மனைவி எதிரியா இல்ல கணவன் எதிரியா திருமணம் பேசி கிட்ட கொண்டு போவாங்க, ஏன் தாமதமாகும். இது மாதிரி ஒரு நிகழ்வுல அந்த சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்ப ஏன் உங்களுக்கு நடக்காதுன்னா ஒரே விஷயம் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
நேரா பாருங்க, உங்களுக்கு சூரிய பகவான் நேரா டைரக்டா பாக்குறாரு. ஏழாம் வீட்டு அதிபதி நேரா உங்க ராசி அதிபதியை பாக்குறாரு. எங்க இருந்து எட்டாம் இடத்துல, அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்கன்னா, நான் சொன்னல, புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இருக்கும்போது மிகப்பெரிய யோகம் இருக்கும். திடீர்னு கல்யாணம் நடக்கும். அக்டோபர் மாசம் கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் திடீர்னு திருமணத்தை முடிவு பண்ணுவாங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் நடக்கலாம். திருமணம் கன்ஃபார்மா இந்த டேட்டுக்கு அப்புறம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். காதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணமோ நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வேலை கிடைக்காத அனைவருக்குமே சூப்பரான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா உங்களுக்கு வரணும். ஒரே விஷயம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன் வேலை கிடைக்கும் தெரியுமா? எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல போகும்போது சூரிய பகவானே ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு சேஞ்சை உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதுவும் வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிட்ட நிறைய பேர்ட்ட பிரச்சனை இருக்கும் பாருங்க. அந்த பிரச்சனை சரியாகும். நானே வேலையை விட்டு ஓடிடலாம்னு தோணுதுங்க எனக்கு, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படிங்கிற சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்களாம் நல்ல வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். இங்கேயும் வேலை பார்க்க நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு தயவு செய்து நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அக்டோபர் பதினேழுக்குள்ள உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இடம் சார்ந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குது? அதாவது பூர்வீக சொத்துல, அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ இல்ல நான் சொந்தமா வீடு வாங்கணும், இல்ல வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு நான் விஷயம் பண்ணலாம் பாக்குறேன், குடும்பத்துக்கு பண்ண முடியும், எவ்வளவு பேர் வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாமே பண்ண போறீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கி வருது பாருங்க. குரு பகவான் சூப்பரா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் புதுசா ஆரம்பிக்கணும் கண்டிப்பா பண்ணி பண்ண நல்லா இருக்கும். அரசாங்கத்திலையும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. மெயினா கமிஷன் வியாபாரம் எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். சூரிய பகவான் சனி பகவான் பார்க்கறனால அரசாங்கம் மூலமாக உங்கள் லோன்கள் வரக்கூடிய அமைப்பு வரும். கடன் உதவியை கொஞ்சமாச்சும் குறைப்பீங்க. வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினாக ஐடிஐ ஃபீல்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். அடுத்து கலைத்துறையில வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு உள்ள நல்லா இருக்கும். இந்த போட்டோ ஸ்டுடியோ, இந்த இந்த கெமிக்கல் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா வெளிநாடு உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவானுடைய பார்வை சனி பகவானை பார்க்குறாரு, கண்டிப்பா யோகத்தை கொடுப்பா. அது இல்லாம உங்களுக்கு எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இணையும் போது கண்டிப்பா மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வந்துரும் பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அதாவது அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையா இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், டேலண்டா யோசிக்கணும் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ நல்லா ஒரு சூப்பரான அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயனத்துல பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். நிறைய கலை கற்பனை எல்லாமே விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இப்போ பாருங்க, படிப்போ கல்வியோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருங்க. அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஆல்ரெடி மாறணும், இல்லை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும், நல்ல ஒரு அனுபவம் அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப ஏன்னா படிப்போ கல்வியோ வேலையோ தொழிலோ ஒரு சேஞ்ச் கிடைக்கிறதோ, வீட்டில் ஒரு சுபகாரியம் பண்றதோ, திருமண பேச்சு பேசுறதோ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பாகவும் இந்த புரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடும். தொழில் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனம் பயணிங்க. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.